G M top Mendel.
G M top Mendel. என்ன பேரு?
ஆமா, சூடா சுண்டலு, Madurai மெண்டலு.
நாங்க வந்து Madurai மாவட்டம் சோலை அழகுபுரம்.
சரி சரி.
ஒரு பதினஞ்சு வருஷமா ஜல்லிக்கட்டு மாடு வச்சிருக்கோம். எங்க தாத்தா காலத்துல இருந்து.
பதினஞ்சு வருஷமா. உங்ககிட்ட இப்ப எத்தனை ஜல்லிக்கட்டு காளைகள் இருக்கு?
எங்க கிட்ட இப்போது ஒரே மாடு தானே இருக்கு. அது போக பால் மாடுகள் தான் வச்சிருக்கோம்.
ஒண்ணே ஒண்ணு. சரி,
ஆனா ஜல்லிக்கட்டு மாடுகள் கண்டுகள் இதெல்லாம் நிறைய இருக்கு எங்க கிட்ட.
இது இருக்கு. இந்த மாட்டோட பேர் என்ன?
கருப்பு.
கருப்பு.
ஆமா.
இது எத்தனை வருஷமா நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நம்ம கிட்ட இப்போ மூணு வருஷமா இருக்கு.
எத்தனை களத்துல இறங்கிருக்கீங்க?
இங்க அலங்காநல்லூர் பாலமேடு வருஷம் வருஷம் இப்போ தொடர்ந்து மூணு வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ஆ, எல்லா களத்துலயும் நின்று பிரைஸ் வாங்கியிருக்கான்.
நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு. எல்லா காலத்தையும் நல்லா வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்த வருஷமும் நல்லா தான் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
எங்களுக்கு
இந்த இந்த காளையோட சிறப்பு சொல்லுங்க, எப்படி களத்துல நின்று விளையாடும்?
சிறப்பு வந்து நல்ல குணம்ண்ணே.
சிறப்பு வந்து போனா நல்ல பணம்.
பச்சை பிள்ளை மாதிரி ஒரு சின்ன பையன் பிடிச்சிட்டு போனா கூட வீட்டுல பிடிச்சிட்டு போகலாம்.
ம்
வீட்டுல பொம்பளை அவுத்து கட்டலாம்.
ம் சரி.
எதுவுமே பச்சை பிள்ளை மாதிரி.
இதுக்கு வந்து கொம்பரம்
ஆ
களத்துக்கு வந்தாலும் அவரோட விளையாட்டு ஸ்டாரா விளையாடுவாப்ல.
ஆ இன்னைக்கு என்ன பிரைஸ்?
சேரு ஒரு பெட்டு.
இன்னைக்கு வந்து சேரு ஒரு பெட்டு போட்டிருக்காங்க.
பெட்டு எல்லாம் வாங்கியிருக்கீங்க.
எல்லாம் இருக்கு.
இன்னைக்கு திருப்திகரமா இருந்துச்சா உங்களுக்கு?
இந்த குட்டி பை
எத்தனையாவது காளையா உங்க காளை இறந்து இறங்கிச்சு?
எனக்கு வந்து எண் எண்ணூத்தி அறுபத்தாறுங்க.
எண்ணூத்தி அறுபத்தாறு.
ஆமா, இல்லைண்ணே, காலைல தான் வரும்.
அப்ப நேத்தே வந்துட்டீங்களா எப்படி? எத்தனை காலையில தான் வந்தீங்க.
காலைல தான்.
காலையில தான் வரும்.
திண்டேலு காமாட்சிபுரம் ஆர்எஸ் குரூப் மாடு.
ஆ, எத்தனை காளைகள் கொண்டு வந்தீங்க? உங்க காளையோட பேர் சொல்லுங்க, சிறப்பு சொல்லுங்க.
இதுக்கு பேர் துருவன்.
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 சூப்பரா.
இந்த ஊர்ல வந்து ரெண்டு வருஷம் முத பரிசு வாங்கியிருக்கு.
நாலு வருஷம் இதோட நாலாவது
ஒரு வருஷம் ரெண்டாவது பரிசு வாங்கியிருக்கு. இதோட நாலாவது வருஷம்.
நாலாவது பரிசு வாங்கியிருக்கு. இன்னைக்கு எப்படி எப்ப கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு அருமையா விளையாண்டுருக்கு.
சரி, எத்தனை மணிக்கு கொண்டு வந்தீங்க?
இன்னும் அங்க போனா தான் தெரியும். ஆமா,
எத்தனாவது காளையா இறங்குச்சு இன்னைக்கு?
நாங்க லாஸ்ட் கால தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது
தொள்ளாயிரத்தி எண்பதுல இறங்குச்சு. அது வரைக்கும் தாக்கு பிடிச்சி நின்றுருக்கு.
தாக்கு பிடிச்சு நின்றுருக்கோம்.
ஆ சரி.
நேத்து நைட்டு வந்த மாடு
ஆ, களத்துல எப்படி நின்றுச்சு? நல்லா சுத்தி விளாண்டுச்சா?
அருமை களத்துல அருமையான விளையாட்டு.
சரிண்ணே, எத்தனை களத்துல நின்று ஜெயிச்சிருக்கு?
இது வரைக்கும் எல்லா களத்துலயுமே நின்றுதான் விளையாடும்.
ஆ, நாளைக்கு இறக்குறீங்களா எப்படி?
எங்க என்ன நாளைக்கு ஏத்த மாட்டோம்னே.
நாளைக்கு இந்த ம் சரி.
நான் அடுத்து இன்னைக்கு தான் ஏத்திருக்கோம். நான் அடுத்த வாடி ஏத்துவோம்.
சரிண்ணே, என்ன ப்ரைஸ்ண்ணே கிடைச்சது?
இப்ப வந்து சைக்கிள் ஒண்ணு போட்டிருக்காங்க, தங்க காசு போட்டிருக்காங்க.
சரி சரி.
அதுக்கு மேல ஒரு எக்ஸ்ட்ரா பரிசு ஒரு ஆறு ஏழு பரிசு போட்டிருக்காங்க.
சரிண்ணே சரிண்ணே. மொத்தம் எத்தனை காளைகள் இன்னைக்கு மொத்தம் இறங்கியிருக்கு?
இன்னைக்கு ஆயிரம் காலை ஆயிரம் காலைக்கு பக்கமா இறங்கியிருக்கேன்.
ஆயிரத்தி நூறு. சரிண்ணே, இதுல எப்படி என்ன வசதிகள் இருக்கு நம்ம காளையை இறக்குறதுல? என்ன குறைபாடு இருக்கு?
நல்லா அவுத்தாங்க நீட்டா. டோக்கன் பிரகாரம் டோக்கன் பிரகாரம் நீட்டா அவுத்தாங்க.
ம், நல்லா இருக்கு,
அந்த விஷயத்துல பாலமேடு பரவாயில்ல.
பரவாயில்ல.
நல்லா.
பாலமேடு சுக்காம்பட்டி
சரி, இந்த நம்ம மாடு தானே அது?
நம்ம மாடு தான்.
பேர் என்ன?
பேர் பாலமேடு.
சரி சரி,
பாலமேடு சுக்காம்பட்டி கூட எம்பளை மாடு. இந்த வருஷம் வந்து ஜல்லிக்கட்டு மாடை வந்து ரொம்ப பெருமையா இருக்கு எங்களுக்கு.
பெருமையா இருக்கு.
மாடு ஜெயிச்சிருச்சு.
வருஷம் வருஷம் வந்துருவீங்களா?
வருஷம் வருஷம் கண்டிப்பா வருவோம்.
சரி, இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்க உங்க இதோட.
இந்த மாடு வந்தாலே அழகுதான் எங்களுக்கு.
அழகுதான், நின்று களத்துல விளையாடுமா?
களத்துல விளையாடும், வெளியே அவர் நல்லா அவுட்டு சுத்து சுத்தம் நல்லா இருக்கும்.
ஆ, எத்தனை வருஷமா இதை பயிற்சி கொடுத்து வச்சிருக்கிறீங்க?
ஒரு பத்து வருஷமா அவுக்குற மாடு.
பத்து வருஷமா. இன்னைக்கு அடிச்ச பிரைஸ்?
இந்த சைக்கிள் அண்டா.
Super super super. ஆ, சரி. ஆ
இன்னும் தங்க காசு வாங்கிருக்கோம்.
ரைட் ஆ
தங்க காசுலாம் வாங்கியிருக்கோம்.
Madurai அவனியாபுரம்ண்ணா.
Madurai அவனியாபுரம். காலையில எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்படி இருந்துச்சு?
நைட்டு ஒரு மூணு மணி ஒரு மூணு மணிக்கு வந்தோம்.
சரி.
இப்போ இந்த ஆயிடுச்சு.
எத்தனாவது டோக்கனா கிடைச்சது? எப்போ இறக்குனீங்க?
டோக்கனே இல்லை.
ஆ
டோக்கனே வரல. டோக்கனே வராம தான் மாடு எடுத்துட்டு வந்தோம்.
ஆ
கரெக்டா மூணு மணிக்கு மாடு வெளியே வந்துருச்சு.
சரி.
சைக்கிள் பரிசு வாங்கியாச்சு. வாங்குறதுக்கு ரெடியா நின்றுட்டு இருக்கோம். சைக்கிள் வாங்குறதுக்கு.
ஓ, சைக்கிள் வாங்கியாச்சு. களத்துல எப்படி நின்னுச்சு நம்ம மாடு?
சைக்கிள் வாங்கியாச்சு. நம்ம மாடு நிக்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை.
ஆ
ஜம்ப் அடிக்கும், ரன்னிங்ல போயிடும்.
ஆ
வேற எதுவுமே பண்ணாது. நல்லா தலையை ஆட்டி நல்லா ரெண்டு பக்கமும் சுழிச்சு தான் போகும்.
சரி. என்ன பிரைஸ் என்ன பிரைஸ் கிடைச்சது?
நல்லா ஸ்டைலா போகும். அதான் சைக்கிள்.
சைக்கிள் இதெல்லாம் எப்படி ஒரு பிரைஸுக்காகவா எப்படி?
ஒரு சைக்கிள் ஒரு சேரு. பிரைஸ்க்காகலாம் கிடையாதுண்ணா. அந்த பின்னாடி கொடுத்தாங்க பாத்தீங்களா, அந்த கேட்டு திறக்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வேஷ்டி, அந்த வேஷ்டி போதும் எங்களுக்கு.
ஆ ஆ ஆ
பிரைஸ்க்காண்டி நாங்கள் வரவே இல்லை. அந்த அந்த பேர் தான் எங்களுக்கு தேவை. அந்த பேருக்காண்டி தான் மாடை ஓட்டிட்டு இருக்கோம்.
சரி. எல்லாமே மாடு கொண்டு தான் வந்தீங்களா? பிடிக்க யாராவது வந்தீங்களா?
மாடு மட்டும் தான் கொண்டு வந்தோம். ஆனால் எல்லாருமே பிடிப்போம்.
ஆ
இருந்தாலும் யாருக்குமே வரல, மாட்டுக்குமே வரல, பிடிக்கிறதுக்கு யாருக்குமே வரல. அப்படின்னா தான் மாடு மட்டும் ஏத்திட்டு வந்தோம்.
சரி.
சரி போய் என்னதான் பண்றாங்கன்னு பார்ப்போமேன்னு வந்தோம்.
ஆ
டோக்கன் இருந்துச்சு, மாடு அடைச்சாச்சு.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வந்துட்டு இருக்கோம். இந்த மாடை மட்டுமே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அடைச்சிட்டு இருக்கோம்.
பதினேழுல இருந்து. இது எ- எத்தனை வருஷம் களத்துல நிக்கு இந்த காளை? பேர் என்ன?
மாடு வந்து ஜிஎம் டாப் மெண்டலு.
ஜிஎம்.
திண்டுக்கல்ல இருந்து வடமாறு ஒன்றியம், வடமாறு இருந்து செங்கலத்துப்பட்டி.
சரி, ஏகப்பட்டவர் வந்திருக்கீங்களே, நிறைய வந்திருக்கீங்களே, எவ்வளவு காளைகள் கொண்டு வந்தீங்க?
எங்க மா ஒரே மாடு தான், ஒரு மாடு நேம் ஆகுறதுக்கோசரம் கொண்டு வந்திருக்கோம்.
ஒரே மாடு தானா? ஒரு மாடு.
சரி, எப்படி களத்துல நின்னுச்சு? உங்க காளையோட பேர் என்ன?
எங்க காளையோட பேரு ஆண்டவர்.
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 சரி, எப்படி களத்துல நின்று விளையாண்டுச்சு?
ஆண்டவர் சதீசலன் காளை.
செம்மையா விளையாண்டுச்சுனே.
ரெண்டு பேர் கட்டினாங்க, ரெண்டு பேர்த்தையுமே கட்டி.
ரெண்டு பேர் கட்டினாங்க, ரெண்டு பேரும் உதறி விட்டு வந்துருச்சுனே.
அப்படியா?
முத சரியான
எ- என்ன பிரைஸ் என்ன பிரைஸ் கிடைச்சது?
சரி, பேக்கால சேர் தந்தாங்க.
ஆ
ஒரு மெத்த ஒரு தலாடு.
சேரு அடுத்து அந்த ஒரு பிரேஸ் போர் மாட்டம் ஒரு இது ஹேண்ட்பேக் மாட்டம் தந்தாங்க.
சரி, இது க
கொஞ்சம் லம்பா பெரிய பெருசா போடுங்க சார்.
போய் போட்டுருவோம்.
ஆ போட்டு.
நீங்க கேட்டாங்க.
ரைட். தம்பி, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நாங்க நத்தத்துல இருந்து வரோம்ண்ணே.
நத்தம். ஆ, எப்ப கொண்டு வந்தீங்க காளைய? எத்தனை மணிக்கு காலைல கொண்டு வந்தீங்க?
காலையில அஞ்சு மணி கொண்டு வந்தோம்.
அஞ்சு மணிக்கு. இது எத்தனாவது டோக்கன்ல இறங்கிச்சு உங்க காளை?
ஒன்பது தொள்ளாயிரத்தி சில்லறண்ணே.
அஞ்சு. எப்படி விளாண்டுச்சு?
வந்து வெளியே வந்தோடனே ரெண்டு பக்கம் இடிச்சுட்டு ஒரு சுத்து சுத்துச்சு.
ஆ
ஒரு ஆள் அட்டன் பண்ணாங்க, தூக்கி பறக்க விட்டுருச்சு, அடிச்சு.
அடிச்சுட்டு. ப்ரைஸ் என்ன கொடுத்தாங்க?
ரைஸ் ஒரு அண்டா, ஒரு சேரு, தலானி.
ம் ஆ எ- எத்தனை வருஷமா நீங்க வாரீங்க?
நாங்க வந்து
எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க? எத்தனை வருஷமா வாரீங்க? உங்க மாட்டோட சிறப்பு, என் மாட்டு இதுதான் சிறப்பு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க காலையில?
நாங்க இது வந்து
வெசலப்பாய்.
மாணிக்கம்பட்டி மாணிக்கம்பட்டி கிராமத்துல இருந்து கிராமத்து மாட்டுகளுக்கு டோக்கன் வரல.
ம் ம் ம்
இது நாள் வரைக்கும் பாலமேடு ஜல்லிக்கட்டுல இது நாள் வரைக்கும் இப்படி நடந்ததே கிடையாது.
ம் சரி, இந்த நீங்க கொண்டு வந்த இந்த காளையை பத்தி சொல்லுங்க.
இந்த காலம் வந்து நம்ம வந்து எப்படின்னா தனிப்பட்டு வளர்க்குறோம்.
ம் சரி.
இதுல வந்து என்னன்னா அலங்காநல்லூர் ஒன்றியத்துக்கும் வரல டோக்கனும், மா மாணிக்கம்பட்டின்ற இதுகளுக்கு பக்கத்து கிராமத்துகளுக்கு எந்த ஒரு கிராமத்துக்குமே மாட்டு டோக்கன் வரல.
ம் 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 ம்
இதை இட்ட பாலமேடுன்றத நேமா அவங்களா கெடுத்துக்கிறாங்க, அவங்களா கெடுத்துக்கிறாங்க.
எடுத்துக்கிறாங்க. கொஞ்சம் டோக்கனை மட்டும் சரி பண்ணா நல்லா இருக்கும்.
டோக்கனை வந்து எம்எல்ஏ மூர்த்தி இந்த மாதிரிலாம் போகவே விட ஆன்லைன்னா ஆன்லைன்ல இருந்து கரெக்டா போடு.
ரைட்.
என்னோட கேள்வி என்னன்னா ஆன்லைன்ல இருந்து கரெக்டா போடு டோக்கனை.
ஓ, உங்க மாட்டோட சிறப்பு சொல்லுங்க, பேர் என்ன?
இது பேர் என்ன? வெள்ளக்காலா.
நான் ஆலாங்குளத்துலேருந்து வரோம்னே.
ஆலங்குளம்.
ஆலாங்குளம்.
ஆ, உங்க மாட்டை பத்தி சொல்லுங்க, பேர் என்ன?
இது பேர் வந்து செவல பரணி, என்எஃப்சி பரணி.
என்எஃப்சி பரணி.
ஆமா, நச்சல் பன்சில பரணி.
சரி.
இது வரைக்கும் நாற்பது பேருக்கு மேலே அவுத்துருக்கு.
ஓ, நாற்பது ஆ சரி.
நாற்பது பேருக்கு அவுத்துருக்கா. இதான் எங்களுக்கு மொத வாடி, செவலைக்கு மொத வாடி, இந்த வருஷத்துக்கு மொத வாடி.
இது எப்படி ஆ எப்படி களத்துல நின்னுச்சு?
மாடு ஜம்பு தான், யாரும் முடிக்க முடியாது.
ஆ நின்னு ஆடிச்சா? சரி, பிரைஸ் என்ன வாங்கியிருக்கு?
ரெண்டு லாடு, ரெண்டு லாடு, அதெல்லாம் லாடு கட்டி பிடிச்சா லாடு. பின்னாடி வாங்கிட்டு வராங்க.
பின்னாடி வாங்கிட்டு வராங்க.
கட்டி பிடிச்சா கண்டிப்பா லாடு.
ஆ
இன்னொரு நாள் இன்னும் ஒரு நாள் லாண்டு கார் வாங்கினா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இருக்கு கண்டிப்பா.
ஆமா, கண்டிப்பா.
வாழ்த்துக்கள். சொல்லுங்க, உங்க மாட்டை பத்தி சொல்லுங்க, எப்படி இருக்கு, எத்தனை வருஷம் வாரீங்க இங்க?
அதெல்லாம் வருஷம் வருஷம் கரெக்டாக வந்துக்கிருக்கோம், வச்சுக்கிருக்கோம். டோக்கன் ஒன்று தானே பெரிய பஞ்சாயத்தாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஏதாவது நகர்த்தி விட்டீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆ டோக்கன் தான் கிடைக்க மாட்டேங்கா எப்படி?
டோக்கன் அதாவது கிடைக்க மாட்டேங்குது.
ம்
அதாவது நல்ல மாடு ஃபுல்லாமே தள்ளுவாடியில் போட்டு அதுவும் ஏற்ற முடியல, வைக்க முடியல, எந்த ஒரு நிலவரம் பண்ண முடியல. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து நல்லா இருக்கும் கண்டிப்பான முறையில்.
ம் டோக்கன் மட்டும் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தினா நல்லா இருக்கும். ஆ, பரிசோட அந்த அவர்கிட்ட பேட்டி கொடுங்க. பிரைஸ் எல்லாம் அடிச்சது. சரி.
சேரு மெத்தை வேட்டி.
ஆ சரி, மெத்த வேட்டி துண்டு எல்லாம் அடிச்சிருக்கேனே. எந்த ஊர் தம்பி இது?
காஞ்சரம் காஞ்சரங்குளம்.
இந்தா காஞ்சரங்குளம். ஆ, யார் மாடு?
மொக்கச்சாமி மாடு ஊராட்சி மன்ற தலைவர்.
ஆ, முக்கச்சாமி மாடுண்ணே. களத்துல நின்று விளையாண்டுச்சா?
நின்று விளாண்டுச்சு, ஜம்போ போட்டுச்சு, ஜப்பு போட்டுருந்துச்சு.
ஓ, ஜம்ப்லாம் அடிச்சதுண்ணே.
ம்.
சூப்பர். ஆ
தேனி மாவட்டம் பொம்மையாவட்டன் இருந்து வரோம்.
சரி, நம்ம மாட்டை பத்தி சொல்லுங்க, பேர் என்ன, என்ன ரகம் இது?
மருதுனே ராதானே.
ராதாவா?
ஆமா, ராதானே மருது.
ராதா மருது. சரி, களத்துல எப்படி நின்னுச்சு உங்க காளைகள்?
ஆமா, தரமா விளாண்டுச்சுனே.
எத்தனாவது நம்பரா இறங்கிச்சு இன்னைக்கு?
அதெல்லாம் தெரியலண்ணே, ஆனா நல்லா விளாண்டுச்சுனே மாடு.
நல்லா விளையாண்டுச்சு.
அவ்வளவு நே கட் கட்ட கட்ட கழட்டி போட்டுச்சுனே.
என்னென்ன என்னென்ன பிரைஸ் எல்லாம் கிடைச்சது? ஆ, என்ன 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 எல்லாம் கொடுத்தாங்க இன்னைக்கு பிரைஸ் உங்களுக்கு?
அவ்வளவு கட்டினே கழட்டி போட்டுச்சு. அண்டா சேரு அப்புறம் ஆமா தங்க காசு.
ம் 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 மெத்த வாங்க போறீங்க. சரி, இதெல்லாம் என்ன ஒரு சோக்குல இது?
அண்ணே இதெல்லாம் ஆர்வம் தானே, வேற ஒண்ணும் இல்லைண்ணே.
ஆ
ஆர்வம் அண்ணே, எல்லா வந்துட்டே மாடு இருக்குண்ணே. எங்க இருக்க எல்லா வந்துட்டே மாடு இருக்குண்ணே.
ஆ
பேசுறேன்.
ஒரு பேர்
இங்க இருக்க எல்லா இடத்துலயும் மாடு இருக்குண்ணே. எல்லா ஊருக்கும் வளர்க்குறோம்ண்ணே.
சரி.
எல்லாரும் ஒரு குழுவா தானே வளர்க்குறோம்.
இதெல்லாம் மாடு அவுக்குறதுல என்ன ஒரு பிரைஸுக்காகவா எப்படி?
ஏ பிரைஸுக்காகலாம் சொல்ல முடியாதுண்ணே, அது ஒரு போதை மாதிரிண்ணே.
ஆ ஆ
மாடு பிடிக்கிறது அது ஒரு போதை மாதிரி. நம்ம பிடிச்சோம்னா நம்மளை சுத்தி இருக்கிறவன் பூரா பார்ப்பாங்க.
ஆ
கட்டையில இருந்து வர மாடை பிடிக்கிறோமா பார்ப்பாங்க, கை தட்டுவாங்க, தூக்குவாங்க. அதுவே ஒரு போதை தானே.
நீங்க மாடு கொண்டு வந்தீங்களா பிடிக்க வந்தீங்களா?
நம்ம மாடு பிடிக்க தான் வந்திருக்கோம், மாடு
மாடு கொண்டு வந்தா பிடிக்கும்.
மாடு நம்ம வளர்க்குறோம், அவங்க பிடிக்கிறாங்க.
வச்சிருக்கோம்.
ஆ
ஆமா,
நம்ம மாடு வாங்கினி அவங்க ரிசல்ட்.
ஏ எத்தனை எத்தனை மாடா இன்னைக்கு பிடிச்சீங்க?
இன்னைக்கு ஒரு மூணு மாடு தானே ஆச்சுச்சு, மூணு மாடு ஆச்சுச்சு பிடிச்சோம், அவ்வளவுதானே.
ஆ பிடிச்ச
இந்த வட்டம் நல்லா சிறப்பா எல்லாம் நல்லா பண்ணாங்கண்ணே.
சிறப்பா இருந்துச்சு.
ஆ, சிறப்பா நல்லா பண்ணாங்க.
லவ் வாழ்க்கை எல்லாமே இதான், எதுவுமே வேணாம்.
சரி,
ஜல்லிக்கட்டே வாழ்க்கை.
ஒரு டென்த்து படிக்கையில மாடு பிடிச்சி பழகினேனே.
ஆ
நம்ம அண்ணன் வெள்ளையன் இருப்பாருனே, ஆனந்த், அவர் தானே எங்களுக்கு பூரா.
ம் ம்
நாங்கள் ஒரு பத்து பேர் இருப்போம்னே.
ஆ
தனுஷ், கைப்பாம்பு, வளர்ப்பு, சஞ்சய் எல்லாரும்
ஆ இதெல்லாம் எத்தனை வருஷமா பிடிச்சிட்டு இருக்கீங்க?
நாங்க வந்து ஒரு செல்லூர்ல இருந்து ஒரு பத்து பசங்க.
பத்து வருஷமா பிடிச்சிருக்கோம்.
பத்து வருஷமா.
ஆமாண்ணே.
பேரு மாயி.
மாடு மாயி மாயி மேனாடு செட்டிக்குளம் கறிக்கடை மாயி மாடுப்பா சொல்லு வருமே ஆடியில.
ஆ
நேற்று அவனே வரும்,
இது எத்தனை வருஷமா கொண்டு வந்துட்டு இருக்கீங்க? எப்போ கொண்டு வந்தீங்க?
நேற்று அவுத்துருக்கோம், இன்னைக்கு அவுத்துருக்கோம்ண்ணே.
நேத்து ஊத்துருக்கீங்களா? நேத்து எங்க?
நேற்று அவனே அவர்த்த அவனே அவர்த்தவனே.
ஆ அதுல வின் அடிச்சா?
அது அதுல வெற்றினே, இதுல வெற்றினே.
ஆ இதுலயே அடிச்சிருக்கு. சூப்பர். என்னென்ன பிரைஸ் எல்லாம் கிடைச்சது?
நேற்று வந்து ஒரு அண்டா, ஒரு சைக்கிள், ஒரு இது கொடுத்தாங்கண்ணே.
ஆ ஆ சரி.
இங்கே இங்கே வந்து மெத்த, ஒரு சேரு.
கிஃப்ட் பாக்ஸ், ஒரு
இதுல என்ன ஆர்வம் உங்களுக்கு?
எங்களுக்கு இது வந்து சளி தானே உயிர்ண்ணே, உயிர்ண்ணே.
ஆ ஆ
அது அப்போதே சின்ன பிறவில இருந்தானே.
ஜல்லிக்கட்டுனாலே சின்ன வயசுல
இல்ல பிரைஸுக்காகவா எப்படி?
ஏன்னா அது வந்து
பிரைஸுக்குலாம் ஆசைப்பட மாட்டோம்னே, மாடுனாலே அவங்க
நம்ம மாடு அவுக்கணும், வரணும், எல்லாம் பண்ணணும்.
ம் பேரு என்ன?
அதான் நமக்கு இது.
உங்க பேரு நிக்கணும்.
என் பேரு நம்ம பேர் நிக்கணும் மேனாடு செட்டிக்குளம் கறிக்கடை மாயன் நிக்கணும்.
பேரு நிக்கணும். ஆளா பேரு நிக்கணும்.
கறிக்கடை மாய்.
மா.
G M top mental.
G M top mental. என்ன பேரு?
ஆமா, சூடா சுண்டலு, Madurai மெண்டலு.
சரி. ஆ
ஆமா, நம்மளோட ரைமிங்கே அதான்.
ஆ
மாடா அதான் அப்படிதான் போகும். நல்லா நல்லா போகும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வாடி கிட்ட அடைச்சிருக்கோம்.
சரி.
ஒரு ரெண்டு வாடி மாடு கட்டு மாடு ஆயிருக்கு. ஒரு ஐம்பத்தஞ்சு வாடி மாடு சீட்டு எடுத்திருக்கு.
ம் ம் ம்.